இப்ப இருக்கிற சிறப்பான சூழ்நிலையை பயன்படுத்தி உங்களது திருமண முயற்சிகளை இப்பொழுதே நீங்கள் செய்து கொள்ள முயற்சி. ரிமார்க்கபிளான நாளாக உங்களது காதல் வாழ்க்கையில் அமைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை பயன். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைத்து தமிழ் சமூக உறவுகளுக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் நலமாக இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய நலனை அறிந்து கொள்ள நாங்கள் ஆவலாக இருக்கிறோம். அதை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக சொல்லுங்கள். மேலும் நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் தட்டிவிட மறந்துடாதீங்க நண்பர்களே. நிறைய பேத்துக்கு கண்டிப்பா நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிற விஷயங்கள் எனக்கு தெரியுது. ஆனாலும் லைக் பட்டனை நீங்க அழுத்துறது இல்லை. ஸோ எங்களுக்கு அதில் கவுண்டிங்ல வரதில்லை. உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜாக அமையுங்க. தினசரி நமது ராசி பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடன் இணைந்திருப்பது அவசியம். ஸோ அதுக்காக நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே, மறந்துடாதீங்க. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்னால் இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், மேலும் திருமண நாளாக மற்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி இரண்டாம் நாள் ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க, திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் ஆறாம் நாள்ங்க. இன்றைய தினமும் ஒரு சுபமுகூர்த்த தினங்க. தான் உண்டு தனது உழைப்புண்டு என்று உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருளானது கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான நமது கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்தில் ஏழு கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். ஒரு அருமையான கிரக அமைப்புங்க. இன்றைய தினம் பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறார். சனி பகவானும் சுக்கிர பகவானும் ஒன்றுக்கொன்று எதிரெதிராக பார்த்து கொண்டுள்ள கொண்டுள்ள ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. மேலும் குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ளார். இது எல்லாமே சிறப்பான கிரக அமைப்புங்க. ராசிக்கு இரண்டாம் இடத்தில் புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்னம்பிக்கையை நல்ல வகையில் இன்றைய தினம் பயன்படுத்தினால் கண்டிப்பாக நல்ல ஒரு சக்திசாலியாக திறமை மிக்கவராக நீங்கள் மாறிக்கொள்ள முடியும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு அதிகமான காரிய வெற்றிகள் கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதை பயன்படுத்திக்கங்க. இப்பொழுது திருமணத்திற்கு உகந்த நேரம் கனிந்து வந்துள்ளது. இந்த நேரத்தில் திருமண முயற்சிகளை முடுக்கிவிட்டு நீங்கள் திருமணத்தை முடித்து விடுவது உங்களுக்கு மிகவும் ஒரு புத்திசாலித்தனமான ஒரு யோசனையாக அமையுங்க. நல்லபடியாக சுபகாரியங்கள் உங்களது வீட்டில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்ப இருக்கு, பயன்படுத்திக்கங்க. இன்றைய தினம் கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக மாணவர்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் உங்களது லட்சியத்தை அடையக்கூடிய வகையில் மாணவர்கள் மிகச்சிறந்த நல்ல பலன்களை பெற முடியுங்க. எனவே மாணவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கல்வியில இருக்கிறதுனால அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் சுலபமாக உங்களது காரியங்களில் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். மாணவர்களுக்கான கல்வி வாய்ப்புகள் சுலபமாக கிடைக்கும். அலுவலக பணிகளில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. வியாபாரத்திலும் இன்னைக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. நல்ல ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா அந்த தன்னம்பிக்கை இன்றைய தினம் உங்களது வேலைகளில் நிறைய ஒரு லாபத்தை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் நீங்கள் எப்படி வாழ்ந்தால் எப்படி வாழ்ந்தாலும் போதுங்கிற எண்ணத்தை நீக்கிவிட்டு உங்களுடைய பணத்தை செலவு பண்றதுல ரொம்ப கவனமா பொழுதுபோக்குகள்லையும் தேவையில்லாத விஷயங்களையும் பணத்தை செலவிடாம நீங்கள் கட்டுப்பாடா இருக்கிறது ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் உங்களது வீட்டை மேம்படுத்தக்கூடிய திட்டங்களை நீங்கள் பரிசீலிப்பது நல்ல பலன்களை தருவதாக அமையும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு ஆழமான நல்ல ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு ஆனந்தம் உங்களது அன்பு பெருகக்கூடிய வகையில் உங்களுக்கு கிடைக்கும். எனவே இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்தவருடன் உங்களுக்கு இனிமையான ஒரு நாளாக அமையுங்க. காதல் வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு ரிமார்க்கபிளான நாளாக அமையுங்க. பிசினஸ் பார்ட்னர்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய கூட்டாளிகளுடன் உங்களுக்கு ஏற்பட்ட சின்ன சின்ன சண்டை சுணக்கங்கள் எல்லாம் மாறும். இன்றைய தினம் நல்ல ஒரு ஒத்துழைப்பு உங்களது சக ஊழியர்கள் வியாபார கூட்டாளிகளிடமே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் உண்டு. காரியங்கள் சீராக நடைபெறும். ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடுகளும் இருக்காது. சிறந்த முறையில் உங்களது ஆரோக்கியம் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகளை முடிக்க சிறந்த நண்பர்களை, சக்திசாலிகளை நீங்கள் சேர்த்து கொண்டு ஒன்றாக உழைப்பது நல்ல பலன்களை தரும். அது புத்திசாலித்தனமான ஒரு முடிவாக அமையுங்க. இன்றைய தினம் பொழுதுபோக்கிற்கு நல்ல உகந்த நாளாக இருந்தாலும் அதிகமாக அதில் செலவு செய்யாமல் தவிர்த்து விடுவது நல்லதுங்க. திருமண வாழ்வில இன்னைக்கு ஒரு தனிச்சிறப்பான ஒரு ஸ்பெஷல் டேவா இன்னைக்கு அமையும். ரொம்ப அசாதாரணமான சில விஷயங்கள் இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்வில் நடக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதா மா மாத்திக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டியதை பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச பட்சத்துல மறக்காம லைக் பட்டனை முதல்ல தட்டி விட்டுருங்க. ஸோ உங்களோட லைக் பட்டனை தட்டி விட்டுறது மூலமா தான் எங்களுக்கு எந்த எத்தனை பேர் நம்ம வீடியோவை வந்து விரும்புறாங்கிற விஷயம் தெரியும். அது நல்ல ஒரு சப்போர்ட்டிவ் எங்களுக்கு அமையும். மேலும் நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி வர்றது மூலமா நமது புதிய வீடியோக்களை நீங்க ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமா பெற முடியும். அது நம்மளுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட்டா இருக்குங்க. எனவே இப்பவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே மாபெரும் ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்துக்கான உங்களது லக்கியஸ்ட் கலர் என்னன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ப்ளூ கலர் இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. நீல நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு புதிய கண்ணோட்டம் உங்களது கூட இருக்கிறவங்க கிட்ட இருந்து நல்ல ஒரு மாற்றமான சூழ்நிலையை ஏற்படுத்தி தருவதாக அமையும். எனவே இன்றைய தினம் உங்களது நெருக்கமானவர்களை புதிய கண்ணோட்டத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுங்க. இன்றைய தினம் அரசு தொடர்பான பணிகள்ல இன்னைக்கு உங்களுக்கு சில எக்ஸ்பீரியன்ஸான ஒரு நாளாக அமையும். நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் ஒரு ஆர்வமில்லாத ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஆனால் இன்றைய தினம் உங்களது வழக்கமான பணிகளை நீங்கள் செய்வதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களது அலுவலக பணியில் நீங்கள் பெற முடியுங்க. இன்றைய தினம் மனதிற்கு பிடித்த பொருட்களை, மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதன் மூலமாக நல்ல நிம்மதி பெறுகுங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் செலவுகளை கொஞ்சம் குறைத்துக்கிறது நல்லது. பொழுதுபோக்குகள்ல அல்லது ஆடம்பர செலவுகளை இன்றைய தினம் நீங்கள் செய்யாமல் தவிர்ப்பது நல்லதுங்க. மகிழ்ச்சி நிறைந்த ஒரு பொன்னான நாளாக இன்றைய தினம் அமையும். வியாபாரத்துல கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு அதற்கேற்ற பலனும் கிடைக்கும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நம்புறேன். எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குன்னு தெரியல. ஸோ நம்ம வீடியோ நீங்க லைக் பண்றது மூலமா நமக்கு எத்தனை பேர் நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிற விஷயத்த நாமளும் சேர்ந்து பார்ப்போம். ஸோ அதனால வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடாம நீங்க போயிடாதீங்க நண்பர்களே. லைக் பட்டனை தட்டி விடுங்க. மேலும் நமது வீடியோவை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களது கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். உங்களது பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அதுவும் நமது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். ஓகே, நாளை தின ராசிபலன்கள் உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின ராசிபலன்கள் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you friends, have a wonderful day.